முத்து வந்தல்லோ புல்வாளிலே முத்து வந்தல்லோ முத்து வந்து முத்தம் தந்தல்லோ பூவுக்குள்ளே புயல் அடிச்சல்லோ ஏன் முத்து தினமும் என்ன பாடி வறுவழிச்சு ஏன் தொந்தரம் பண்ற தொந்தரம் பண்ணமுன்னு சொல்ற அப்புறம் ஏன் வர்ற அது ஐயா உன் குரல கேட்டோடனே கால் தானா வந்துருது வந்து என்ன புண்ணியம் என் ஆசையை நிறுவத்தி மாட்டேங்கிறியே என்ன ஆசை எனக்கு மூணு பையங்க என் முன்னாடி போய் சேர்ந்துட்டான் என் பையங்க ஒரு தங்கச்சி பாப்பாவனு தங்கச்சி பாப்பாவனு அடம் பிடிக்கிறாங்க அது மட்டும் இல்ல நாங்க எல்லாருமே கருப்பு அதனால உன்ன மாதிரி சிகப்பா ஒரு பெண் குழந்தை பெத்து கொடுக்குறியா கல்யாணம் பண்ணிக்காம குழந்தை பெத்துக்கலாமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெறாமலே இருக்காங்க கல்யாணம் ஆகாம குழந்தை பெத்துக்கிறவங்களும் இருக்காங்க அவ்வளவு ஏன் முத நாள் வரவேற்பு அடுத்த நாள் தாலி கட்டுறலையா அதனால முதல்ல இப்ப வர வச்சுரு அப்புறம் தாலி கட்டுருவேன் ஆமா நமக்கு சிகப்பா பொம்பளை பிள்ளைதான் போறக்குன்னு எப்படி சொல்ற நான் கருப்பு நீ சிகப்பு கருப்பு சிகப்பு சேர்ந்தாலே நிச்சயம் வெற்றி தான எங்க தலைவர் சொல்லியிருக்காரு உனக்கு பொம்பளை பிள்ளைதான வேணும் நீ மூக்குல கை வைக்கிற முக்கியமான விஷயம் இருக்கு

இந்த mach阿 anys asthma殿. availability Essais finds لeur வாங்க

மனுஷனுக்கு எல்லாமே மூச்சு காத்து தான் இந்த மூச்சு காத்து இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒன்றரை மணி நேரம் வலது பக்கமாவும் அடுத்த ஒன்றரை மணி நேரம் இடது பக்கமாவும் மூச்சு காத்து மாறி மாறி வரும் வலது பக்கம் வந்தா சூரியகலை இடது பக்கம் வந்தா சந்திரகலை இதே மாதிரி பெண்களுக்கும் மாறி மாறி வரும் ஆம்பளைக்கு வலது பக்கமும் பெண்களுக்கு இடது பக்கமும் மூச்சு காத்து வர்றப்ப ஒண்ணு சேர்ந்தா நிச்சயமா ஆம்பளை பிறக்கும் ஆஹா ஐயா இத நம்பி நாங்க இறங்கலாமா பார்த்து என்ன கேள்வி நீங்க பொறுக்கிறது காரணம் நான் தான் இந்த வித்தை கத்து கொடுத்த உடனே தான் எனக்கு வேலை கொடுத்தாங்க ஓ அண்ணே எனக்கு வலது பக்கம் வருது சூரிய கலை உடனே போய் என் பொண்டாட்டி நான் ஒர்க் அவுட் பண்றேன் வரேன் ஏ வரணுங்க அண்ணா அண்ணா நான் என்ன பண்றது எனக்கு சந்திர கலை வருது சந்திர கலை வருதா இப்படியே மூக்குல கை வச்சிருக்க சூரிய கலை வந்துறா அப்படியே போ சரி போ அப்படியே கொஞ்சம் திரும்பி பார் நாய் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வித்தையை கண்டுபிடிச்ச நீ கண்ட பொறுக்கி பத்தி சொல்லி கொடுக்குறியடா ஊச்சி காதிங்க உங்க பூவுல தன்ன உரலாம் பரப்பற உன்னை நேர்ல வந்து ஓட்டாண்டா சரிப்படுவேன் அம்பு விசாக்கு போறவன மகானா என்ன அந்த புத்தி போலயே ஆ ஆ ஹே ஹேன மூக்க ரம்ப மோடரா அவர் மாதிரி ராபிடே போற அப்பா இதல்ல பெரிய ரகசியம் மறைங்கிருக்காப்பா என்ன கிட்ட வாங்க ஆமா நாம இத மறதே போய்டுமே மாலா என்ன తినిட்டு வந்து இப்பு மூக்க கிட்ட விரலை வைக்கறீங்க ஒரே நார்து போடி பைத்தியக்காரி ஆம்பளை குழந்தை புறக்கிற வித்திய கண்டுபிடிச்சு வந்திருக்கேன் இப்படி சொல்லி சொல்லி ஏதா உங்களுக்கு அஞ்சு பொம்பளை புள்ள பெற்றாச்சு இனி நீங்க எதை கண்டுபிடிச்சாலும் உங்களுக்கு குழந்தைய பிறக்க போறது இல்ல போன தடவை பிரசவம் முடிஞ்ச உடனே நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டேன்

உன்ன சொல்லி குத்த இல்லையா மூணு வேலை மூக்க பிடிக்க சோரியம் போட்டு இங்கயே தங்க வச்சிருக்க பாரு அந்த கொழுப்பு இன்னில இருந்து ஒரு வாரத்துக்கு உனக்கு சோரே கிடையாது பசிக்குமே போய் புள்ள தின்னு புளி பசிச்சாலும் எங்க புள்ள திங்க போகுது மூச்சில இவ்வளவு விஷயம் இருக்குதா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்

நடக்க போறத நினைச்சு உனக்கும் கிளியுப்பா ஆயிடுச்சு போல இருக்குது அதனாலதான் காஷ்மீர் பள்ளத்தாக்கல வீசி இருக்குது நீ கருத்தி வடிச்ச மாதிரி தலை நினைச்சு போய் கிடக்கு இதுல ஆசை வரையா அம்மா சும்மா சும்மா வரம் கொடுத்த கை வைக்கிறாங்க குழுவாளியிலே முத்து வந்தல்ல மூச்சல்லோ மீனாவுக்கு எடது மூச்சல்லோ முத்து மீனா ஒன்று சேர்ந்த லோ மூச்சு நின்னோ ரெங்க நாயகி பேர் சொல்லி கூப்பிட முடியல எவனோ ஒரு தைரியசாலியும் பேர் சொல்லி கூப்பிடுறான் நல்லா இருக்கட்ட ரங்கநாயகி ரங்கநாயகி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல நீ சொல்ல போய் நான் சொல்லட்டுமா வயசுல மொத்தம் நீயே சொல்லு

ஆமா வா பாத்து வந்து பாரு என் அழுக்கு துணி மட்டும் தான் இருக்கு கம் அம் காம் பாரு வெயிட் ஐ சி போறா என்னாச்சு போது பாத்தி போது இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேண்டாம் தம்பி பொண்டாடி குளிக்கிற அண்ணனுக்கு எல்லாம் எட்டி பாக்குறானுங்க அதுவும் அம்மா பக்கத்துல இருக்கும்போது போதே சரியா பாக்கலமா ஏமா அடிக்க இரு சொல்லுமா தெரியாத அடிக்காதமா அடிக்காத என்ன மன்னிச்சிருப்பா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா இனிமே அவங்க எது சொன்னாலும் நீ நம்ப அந்த அதுவே எனக்கு போதுமா ஃபாரன் ரேஞ்சில பொண்டாட்டிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்றாங்க உண்மை சொன்னா உமேச்சானுங்க என்னடா சொல்லிட்டு போறானுங்க உன்னை இங்கிலீஷ்ல ஏதோ திரிட்டே போறானுங்க அடி செருப்பால தா ஐயோ ஆ வாரு ஃபுல் தி எல்லா சத்தமும் எனக்கு தான் புழுவாளியிலே முத்து வந்தல்லோ புழுவாளியிலே முத்து வந்தல்லோ தட்டி தட்டி பிரியாணி தந்தல்லோ இந்தா பிரியாணி உட்காருங்க தேங்க்ஸ் முத்து இந்த வீட்டுக்கு நீ வேலைக்கு வந்து எவ்வளவு வருஷம் இருக்கும் இங்க போறதுக்கு முன்னாடி வந்துட்டான் இத்தனை வருஷமா நாம எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டோம் அதனால இந்த ரெண்டு பையாக்களுக்கும் நீ ஒரு உதவி பண்ணணும் சொல்லுங்க முத்து நாங்க சொல்ல போற விஷயத்த நீ யாருகிட்டயும் சொல்ல கூடாது இன்னைக்கு ராத்திரி உன்னோட ஒரு கண்ணு வேணும் வாய் வழியா வருது ஐயா பிரியாணியை கொடுத்துட்டு கண்ண கேக்குறீங்களே ஒரு கிட்னி கேளுங்க தரேன் அது உள்ள இருக்கு யாருக்கும் தெரியாது என் கண்ண கொடுத்தா ஊருக்குள்ள ஒத்த கண்ணே ஒத்த கண்ணுன்னு கூப்பிடுவாங்க

என்னச்சி அவசரப்பட்டு என் குழந்தைய ஒண்ணு செஞ்சிடாதீங்க இனிமே பேனாவை என் கையாலேயே மாட்டேன்னு அந்த ராஜா போன்ல கதறி அழுதுருப்பானே நீங்களும் அவனை அடிச்சுக உதைச்சுக ஏதாவது நடந்துச்சா ஆனா இப்ப எப்படி அதாவது நீ தூக்கிட்டு வந்தது அவனோட குழந்தைல

ஒரு மணி நேரம் என்ன இப்ப இன்னும் மணி நேரத்துக்குள்ள குழந்தை இங்க இருக்கும் அதான் வர்கீஸ் அடிக்கடி அதான் வர்கீஸ் வர்கீஸ்னு சொல்றிய அத முதல்ல நிறுத்து சரி அண்ணாச்சி அண்ணாச்சிக்கு பிடிக்காத வார்த்தையே இனிமே சொல்ல மாட்டான் அதான் வர்கீஸ்